வா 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 வாத்தியாரே வா வஞ்சி கொடி, நான் கொஞ்சம் கிளி என் இஷ்டப்படி வா குஞ்ச புடி நீயாச்சி நானா.
சரி, இப்படியா வரும் பாட்டு. விஜய் பாட்டு பாடு. ஏன் உச்சி மண்டையில அந்த பாட்டு பாடு.
என் உச்சி மண்டையில சுருங்குது, தூக்கி விட்டு உக்காந்தா டருங்குது, கொள்ளு பருப்பு தின்னாக்க புருங்குது, அடொருங்குது, அடிருங்குது, அபுசுங்குது.
அப்படி என்ன கோயில் முன்னாடி டர்ரு புடுறதுன்ட்டு போய் உடப்பா நிறைய வச்சிருக்கிற. ஆமா,
அதெல்லாம் ரொம்ப போறாது.
அப்படியா? இந்த ரஜினி பாட்டு ஒன்று பாட.
எது?
ரஜினி பாட்டு ஒன்று பாட. அண்ணாமலை பாட்டு.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை, அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை, உங்க அண்ணன் சொன்ன இல்லாமலே நானும் ஏங்குறேன்.
ஓ, அதான ஆசை, நான் வாங்கிக்க. அவன் வச்சிருப்பான்.
அது இட்டு போச்சு.
ஏ, நீ ஏன் இந்த சாமி பாட்டு பாடுவியா? சாமி பாட்டு, பக்தி பாடல்.
பக்தி
நான் அப்படியே அருள் வந்து மருள் வந்து பரவசமா ஆடணும்.
அப்படி ஒழுங்கா கேட்கணும்.
பாடு. ஆ
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
அத்தா, அடடடடா,
குறுக்க நல்லா பத்தியா கேளுடா,
ஏ அருள் வர மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள ஏன்டி அடக்குறேன்?
பத்தியா கேளு.
அருமையான பக்தி.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்த எல்லாத்தையும் பத்தியா இருக்கு சொல்லு.
ஆத்தா, ஏ நோபி போட்டு எல்லாருமே பக்தியா இருக்காங்கடி.
சொல்லிடணும் இல்ல.
எல்லாருமே பக்தியா இருங்க.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆஹா, அடடடடா,
குறுக்க எனக்கு அருள் வரும்.
என்ன பண்ணணும்?
ஓய், அருள் வந்தா புடிக்கிறது ரெடியா இருங்கிறேன்.
அருள் வந்தா என்ன பண்ணிட்ட? புடிச்சுக்கிறேன். நான் பிடிக்கிறேன், அவன் பிடிச்சிக்குவான்.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க எழுச்சிக்கா வேணும்.
ஆத்தா, ஏன் தூசு பண்ணுமா? அப்படியே மென்னு போடுவேன்.
ஏ நெப்பு கட்டவன அருள் வந்துட்டா வாயில் கொடுப்பாங்களே எலுமிச்சிக்காய்
மத்தாக்கார காய் வச்சுக்கிறியா? பலா காயே இருக்குது, வச்சிருவான்.
பலாக்காய் இருக்குது.
பல காய்கள் இருக்குது, எலுமிச்சங்காய்.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கு பூசாரி குஞ்சு வேணும்.
ஆமா, ஏன் அதை வாங்கி வச்சு என்னடி பண்ற?
அட பூசாரி சொல்லி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வைங்கிற.
கோழி குஞ்சு தானே வாங்கிக்கலாண்டி, பாடுறி.
கும்பிட போன தெய்வம் ஒழுங்கா கேளு, கரெக்டா கேளு.
ஆத்தா, சரி ஐ பாடுவியா?
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆமா, மகமாயி.
குறுக்க அப்புறம் ஆடுறான் பாரு.
ஏய் யார்ட்டே உத்தரவாங்குற
இந்த அருள் வருது அவனுக்கு.
வருது நீ ஏன் அதுக்குள்ள ஏன் அடக்கிற கப்புன்னு நிறுத்துற?
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா,
ஆமா ஆத்தா
குறுக்க வந்த தெய்வம் வந்தடா
அடடடடா. இந்தாடி, இனிமே ஒரே பாட்டு கூட பாடக்கூடாது. நீ கெட்ட கோபம் வந்துடும். அந்த ஆயாளுக்கு ஆடுறதுக்கு இடமில்லைன்னு அங்கே ஸ்டேஜ் போட்டு லைட்டா கட்டி வச்சுக்கிறேன்.
என்ன பண்ணலாம்? கமான்.
ஒரு மணி ஆயிடுச்சுன்னு கூட்டிட்டு கிளம்புங்க, போய் சோளக்காட்டுக்குள்ள போங்க.
இல்லை, என் கிராக்கி தான் டைம் 1 மணிக்கு போகலாம்னு நான்.
தெம்மாங்க பாட்டு பாடுவியா?
அப்படியா?
ஆமா.
சீரக செம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
அடடா,
சேலத்து மாமலை சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புட்டு போறீங்களா மாமா, சாப்பிட வாரிகளா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏடி வயசுக்கே வரல, பண்ணிக்கு வர மாதிரி சிறு சிறுன்னு வருது. ஏன் கண்ணுல மட்டும்.
அப்படியா?
கண்ணு போச்சு, கண்ணு போச்சு.
அப்ப 3 நாளைக்கு தான் கண்ணு தெரியும், அப்புறம் ஒரே இருட்டு தான்.
ஏன் என்னடி சொல்ற?
ஒரு குடலுக்காரன் முந்தாள் விட்டேன், அந்த ஆள் எப்படி பார்க்குறான் பாரு.
சரி, எப்படி தெரியுது? மோச மோசம்னு இருக்குதான்.
அதே மாதிரி ஒன்று மச மசந்து அது வரைக்கும் வேலை விட சொன்ன விட்டியா?
ஆமா, உன்னை வேலை விட்டு திருச்செங்கோடு தர்மாஸ்பத்திரி தான் போய் படுக்கணும்.
அட வீட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணு சொன்னேன்.
வீட்டு வேலைக்கு அருமையான இடம், அடக்கமான இடம்.
அடக்கம் பண்ணுறான்னா சுடுகாட்லையா?
சுடுகாட்டுக்கு எதுக்கு?
அங்கதான் அடக்கம் பண்ணுவாங்க.
ஏ அடக்கம் பண்ற இடம் இல்லை கண்ணு, சூப்பர் இடம்.
ஐஸ் கம்பெனியா?
ஏன்
அங்கதான் ஐஸ் வாங்கி சூப்புவாங்க.
அரண்மனையில ராணி அம்மா கிட்ட வேலை.
அப்படியா?
ஆமா, வா போய் பொழைச்சிக்கலாம்.
சரி வா போலாம்.
நான் முன்னாடி போறேன், பின்னாடி வா.
அதே போல நான் வந்த உடனே எனக்காக 10, 20, 50, 100 என்று நன்கொடை வழங்கிய, இன்னும் 50 ரூபாய் நன்கொடை வழங்கிய
ஆ ஆ ஆ ஆ ஆ
கார்த்தி போர்வண்டி ஓனர், கார்த்தி போர்வண்டி ஓனர், கார்த்தி.
கொஞ்சம் ஏணி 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 சாஞ்சிட போகுது.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஈஸ்வர மாமா எங்க இருக்கிறீங்க?
ஆ
I love you. யார் ஈஸ்வர மாமா?
என்னவே இல்லாம போனாலும் உங்ககிட்ட வரமாட்டான். அப்படி
ஈஸ்வர மாமா I love you. எங்க இருக்கிறீங்க? வாங்க நம்ம ரெண்டு பேரும்.
என்ன எடுத்து இறுக்கி போடுவேன்.
ஈஸ்வர மாமா என் கிராக்கி, I love you, வணக்கம். அதே போல மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இன்னும் பூசாரி ஐயா அவர்கள்.
ஆ ஆ ஆ பூசாரி ஐயா.
யாரு?
ஆ ஆ ஆ ஆ சரி.
பூசாரி ஐயா அவர்கள் அவருடைய சொத்தில் 20 ரூபாயும் மற்றும் அதுவும் தவிர இன்னும் 10 10 ரூபாய் நன்கொடை வழங்கிய 10 ரூபாய் 20 ரூபாய்
ஆ
பருத்தி வீரனா
பிருத்திவிராஜ்.
பிருத்திவிராஜ் அவர்கள்.
ஆ ஆ டைகர்ஸ்.
பிருத்திவிராஜ் இப்பதான் கிரகி ஏற்பாடு ஆகுது.
பிரகதீஷ் மாமா I love you. Pragadeesh மாமா I love you.
ஏய் ஏடி எல்லாத்துக்குமே I love you சொல்லிட்டு போறிய, ஊரே உன் இதுல தான் இருக்குதா முந்தானையில?
அவருடைய சொத்திலிருந்து எல்லாம் என் கிராக்கி தான். நன்கொடை வழங்கிய அத்தனை நண்பர்களுக்கும் நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக என் சார்பாக அம்மனுடைய அருள் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி அம்மனை பிரார்த்திப்போம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நன்கொடை வழங்கிய அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். போ போ.
லட்சுமி ஆடியோ, லட்சுமி ஆடியோ ராமசாமி கவுண்டர் அவர்கள்.
ஆ ஆ ஆ
யாரு? லட்சுமி ஆடியோ ராமசாமி கவுண்டர் அவருடைய சொத்திலிருந்து 50 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஐயா அவர்களுக்கு நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக என் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
ஆ சார்பாக. ஆ
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னும் எப்படி என்றால் ஏ கிராக்கி தான் வடசட்டி என்கிற வினீத்து கேட்டுக்கிட்டியா?
ஆ என்னம்மா?
வடசட்டி என்கிற வினீத் அவர்கள், அது என் கிராக்கி தான்.
சரி. ஆஹா.
அவருடைய சொத்திலிருந்து 10 ரூபாய் புக்கிங் பண்ணிட்டார்.
ஆ ஆஹா.
புக்கிங் பண்ணியிருக்கிறார்.
ஆ
அவர்களுக்கு நம் கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பார்க்கலாமா?
வா போலாம். அப்படியே
ஏப்பா எங்கடா வேலைக்கு பொம்பளை வருவாளா வரமாட்டாளடா?
அம்மா வந்துருச்சுங்க.
சரி அப்படியா?
எப்படி வர சொல்றது?
அதாவது பொம்பளைன்னா முதல்ல அழகா இருந்தா வீட்டு வேலைக்கு நான் சேர்த்துக்குவேன்.
சரிங்க.
அவளை அழகா கொண்டு வந்து காட்ட சொல்லு, பிறகு பேசிக்கலாம்.
ஆ சரிம்மா.
வர சொல்லு பார்க்கலாம்.
கண்ணு கண்ணு தேடியா
ஏன் கூப்பிட்டிய?
ஏண்டி பயமுறுத்துற? இங்க பாரு ராணி அம்மா.
யாரு இங்க நிக்கிறதா?
ஆமா.
இது ஆணியம்மா.
ஏ ராணி அம்மாடி. ஏன்
இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
நீ என்ன பண்ற? உன் அளவு கொண்டு போய் காட்டு.
காட்டினா அப்படியா?
அரண்மனையில வேலை. ஆமா.
இப்போ அழகை பார்த்துட்டு அலறவா பாரு.
ஓ
சரி எவதான் வரான்னு பார்க்கலாமே. ஏண்டா வீட்டு வேலைக்கு ஒரு அழகான பொம்பளைய கூட்டிட்டு வர சொன்னா சுடுகாடுகிற பேய் மாதிரி ஒருத்தி கூட்டிட்டு வந்துருக்கிற.
ஏமா? ஆ ஏயா ஐயோ அம்மா,
ஆ
ஏண்டி பயமுறுத்துற அந்த அம்மால போய்?
நீ தானே சொன்ன.
இதுதான் அழகா?
இதுதான் அழகா?
ஆமா.
நீ கூட்டிட்டு வந்த பொம்பளை இவ்வளவுதானே? எவ்வளவு ஒரு கை பாத்துக்க ரொம்ப.
ரைட்.
அடியே இவளே தவளையா?
ஏன் தவளை
ஏடி என்னை பார்த்த உனக்கு என்ன தவளை மாதிரியா இருக்குது?
என்ன இவளேங்கிற?
ஏண்டி கூறு கட்டவளையே பொம்பளைக்குன்னா வாடி போடி அவளே இவளே தான் பேசுவாங்க, பின்ன என்னன்னு பேசுவாங்க?
ஆ அதனால தான் நானும் அப்படி கூப்பிட்டேன்.
சரி பரவாயில்ல, அதுக்கு இருக்கட்டும். உன்னை பார்த்தா வித்தியாசமா தெரியுது.
எப்படி?
வீட்டு வேலையெல்லாம் ஒழுங்கா செய்வியா நீயே?
எல்லா வேலையும் செய்வேன்.
எல்லா வேலையும் செய்வ.
உனக்கு என்ன வேலை?
ஆமா சரி பரவாயில்ல, அது இருக்கட்டும்.
ஆ
அதாவது ஒரு பொம்பளைன்னா ஒரு படிமானமா புடவை கட்டுறது ஏண்டி ஒரு பக்கம் தெரியுது ஒரு பக்கம் மூடி இப்படியா கட்டுவாங்க?
ஏண்டி ஒரு பொம்பளைன்னா ஆம்பளையா பிறந்தா அறிவு வேணுமாமா, பொம்பளையா பிறந்தா புத்தி வேணுமாமா? வெக்கம் மானம் சூடு சொரணம் உனக்கு ஏதாவது இருக்குதாடி?
இதெல்லாம் எந்த கடையில் விற்கிது?
இந்த கடையில விற்குதா? ஏண்டி வெக்கமான சூடு சொரணம் கடையில வைப்பாங்க. இது பொம்பளைக்கு ஒரு ஒரு விஷயம்டி.
அதானே.
என்னடி பேசுவேன் அடியா டங்கு டிங்கு மாதிரி டவுன் வித்த கேப் மாதிரி மாதிரி பேசிட்டு இருக்கிற நீ.
நீ என்ன கசாய கத்தால காதல பித்தால நீ பேசுற நீ.
ஏ வித்தார கல்லை வரகொடி வைப்பாங்களா? கத்தால முழு கொத்தோடு குத்துறதாமா?
அரியர் மிளவா சுரி இருக்குதா, அஞ்சாறு மிளவா ஜஞ்சனுக்கு போடுறதா அவளுக்கு.
ஐயோ ஏ சிரிப்பா சிரிக்குது சீரங்கியாமா, சீரகத்து பீரங்கி நீ பேசுற.
உத்தமத்தை ஊர்வலம் போனாலும் வீட்டுக்கு வரது எடுத்துதான்.
கடவுளே, மானகடா சின்ன மஞ்சள் குளிச்சாட்டான் வெக்கங்கட பையன் மேலே ஏறி பார்த்தாலாமா.
அரியர் மிளவா சுரி இருக்குதா, அஞ்சாறு மிளவா ஜஞ்சனுக்கு போடுதான்.
திருட்டவழி தமிழ்நாடுல திருட்டவழியில பஞ்சாங்கம் பார்க்க போனோம் பழனி மலைக்கு.
ஒன்றும் தெரியுமா போட்டு விடிகாலம் தாப்பாகும்.
தாப்பாளா சரியான பொம்பளையாட்டிருக்கு. இந்த பெண்ணை ஜெயிக்கவே முடியாதாட்டிருக்கு.
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுற வேலை வச்சுக்காது.
சரி சரி சரி, போனா போயிட்டு போகுதுடி. இந்த வேலையெல்லாம் கிடக்கட்டும். முக்கியமான வேலை சாமான கழுவிய நீயே. ஏன்
எனக்கு பிறந்ததுலேருந்து பழக்கம் இல்லை.
பிறந்த பழக்கம் இல்லையா?
நான் அரியா பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா கழுவி விட்டதோட சரி, இதுவரை நான் சாமானம் கழுவுனதே கிடையாது.
சரி, அப்படியா? ரொம்ப சந்தோஷம். கழுவாம அப்படியே இருந்துக்கோ, அதுதான் நல்லது. போனா போகட்டும், இருந்தாலும் சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, இதோ நம்ம திருச்செங்கோடு, நமது ஒக்கிலிப்பட்டி கிராமம் என்று சொன்னாலே நம்மளை போல தெருக்கூத்தாடிகளுக்கெல்லாம் ஒரு தாய் வீடு போல.
ஆமா.
இருந்தாலும் இன்னைக்கு நாடகம் யார் வச்சிருக்கிறாங்க?
யாருடைய சார்பில்?
திருச்செங்கோடு வட்டம் இன்னும் ராஜாபாளையம் ஊராட்சி மன்ற தலைவராகப்பட்ட இன்னும் தேவி ஈஸ்வரி மூர்த்தி என்று சொல்லக்கூடிய அவர்கள் அவருடைய தலைமையிலே விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு முருகன் வள்ளி திருமணம் நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. சரி.
அதாவது முருகன் பிறப்பு, முருகன் வள்ளி தெய்வானை கல்யாணம்.
ஆ சரி.
முருகன் பிறப்பு, முருகன் வள்ளி தெய்வானை கல்யாணம்.
ஆ ஆ
முருகனுக்கு இரண்டு மனைவிமார்கள் வள்ளி தெய்வானைன்னு கும்பிடுறோம்ல, அந்த தெய்வங்கள்லாம் எப்படி கல்யாணம் பண்ணாங்க அந்த கதை வரலாறு இந்த நாடகத்துல தெரியும்.
ஆமா. ஆஹா.
அப்படிப்பட்ட நாடகத்தை முருகன் வள்ளி தெய்வானை கல்யாணம், முருகன் பிறப்பு என்ற நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த நாடகத்துல நான் வந்திருக்கும் பொழுது நான் யாரு, என் பேர் என்ன, இந்த நாடகத்துல என்ன நடக்க போகுது ஒவ்வொன்னா சொல்றேன் வா.
ஆ. யாரு சொல்லு.
அரியலா சந்தனம் பூணம் வேணுண்ட சுந்தர முக வாதானே. ஏய் என்னடி இப்படி சுத்திட்டே போற அந்த பக்கம், ஒழுங்கா நிக்க மாட்டா? அம்மா சந்தன சுந்தரமுக வாதனி அம்மா இந்திராணி என்னும் மாதிரி நானே. ஏண்டாப்பா என்னடா இந்த பொம்பளை இப்படியே சுத்திக்கிட்டே போறா?
ஆமா, எந்த ஆட்டம் வேணாலும் ஆடுங்க, இந்த சுத்தலாட்டம் மட்டும் ஆடாதீங்க.
ஆ ஏன்?
பூலா வரை போன வாரம் கூத்துக்கு போயிருந்தோம்.
சரி.
போகும்போது திடீர்னு வண்டியில ஒரே அலற சத்தம்.
ஆ என்னன்னு
இவளுக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சு, வண்டி நிறுத்துங்கண்ணா, வண்டி நிறுத்துங்கண்ணா.
மெதுவா பேசு. ஆ
கூட்டிட்டு போன பாலத்துக்கு கீழே இடம் இருந்தது.
ஆமா, எனக்கே புரிய மாட்டேங்குது. ஆ ஆ
ஆமா, எதுல விட்டேன்?
ஆ
பாலத்துக்கு கீழே இடம் இருக்குது, அங்க போய் ஒண்ணுக்கு ரெடி அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ஆ சரி.
இவளும் இறங்கி போனாமா.
இறங்கி போனா ஆ
என்னாச்சோ ஏதாச்சோ, ரொம்ப நேரமா ஒரு சூறாவளி காத்து போறதுக்கு தடம் தெரியாம சுத்திட்டு இருந்தது.
ஆ
இவ போய் திறந்து வச்சு உட்காந்துருக்கோம்.
உக்காந்துதா?
ஆஹா கிடைச்சதா தட்டமுன்னு அந்த சூறாவளி காத்து இவ சூத்துல பூந்துக்குச்சு.
ஆ ஆ கன்றாவி அளவெல்லாம அதெல்லாம் கூடவா அங்க போகுது?
போவுங்க, தட்டம் பெருசா இருந்தா போக வேண்டியதுதான்.
எங்க தடத்தை காட்டு பார்க்கலாம்.
தேக்கோ,
கடவுளே.
இதுதான் சைடிஸ்க்கு தேடிட்டு இருக்கிறாங்க.
அதனால சுத்தராசம் அது அங்க போயிருவா.
சுத்தலாட்டம் மட்டும் ஆடாதீங்க, அப்படியே போல வரைக்கும் போயிடுவா.
ஆ சரிடா காட்டேன்.
ஆ
அம்மா வாழ பருவமுள்ள சோழ குயில போல அம்மா வந்தன் வாதி மூகிலாய் வாழ வந்தவர் போற்ற அம்மா இந்திராணி என்னும் அங்கே நானே. அம்மா என்ன அம்மா பின்னதனை கொடுத்த அம்மா கிட்ட அடித்த விண்ணானே.
அம்மா,
என் பேரு சொன்ன டேய் அப்பா மெதுவா சொல்லுடா அப்பா. என் பேரு சொன்ன உனக்கு தெரிஞ்சதா என்ன?
என்ன பேரு?
அம்மா, இந்த பிரபஞ்சத்துல மொத்தம் 27 14 லோகம்.
சரி,
கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா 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 பாப்பா.
ஏய் உலக கூணு வாயா.
உலகமும் வாயா. அம்மா, இந்த பிரபஞ்சத்துல மொத்தம் 7 14 லோகம்.
ஆ ஆ
அதுல நான் வாழ்ந்து வரக்கூடிய லோகமோ தெய்வ லோகம், பொண்ணு லோகம் என்று சொல்லக்கூடிய அமராவதி பட்டணம் தான் நான் வாழ்ந்து வரக்கூடிய லோகம்.
ஆ தெய்வலோகம். ஆ அப்படியா?
அப்படியேப்பட்ட தெய்வலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய என்னுடைய பேரோ எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ
33 கோடி தேவர்கள், 42,000 ரிஷிமார்கள், கிண்ணர்கள், கிம்புருடர்கள், அஷ்டத்துக்கு பாலகர்கள், சித்தகாந்தர்கள், தவரிசியர், தவமுனிகள் என்று சொல்லக்கூடிய தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலைவியாக விளங்கி வரக்கூடிய என்னுடைய பேரோ சசி தேவி இந்திராணி என்னுடைய பெயர்.
ஆ ஆ அப்படியா? ஆ சசிதேவி இந்திராணி ஒன்றரை பேரா?
ஆமா ஆமா.
ஆ
அப்படியாக சசி தேவி இந்திராணி என்னுடைய பேர் நான் சொன்னேன். உன்னுடைய பேர் என்ன?
என் பேர் மினிபஸ் மினிமா.
மினி பஸ் மினிமாவா? ஆமா, இந்த மினி பஸ் எங்கெல்லாம் போவோம்?
இது தார் ரோடு பஞ்சாயத்து ரோடு ஓடாது.
அப்புறம் அதனால
இது லைசன்ஸ் இல்லாத வண்டி. இது ஓடுறது சோளக்காடு, கம்மங்காடு, குச்சிக்காடு, கரும்புக்காடு, பருத்திக்காடு, வாழைக்காடு, மஞ்சக்காடு, வரப்புல வாய்க்கால், மூளை முடக்கல, சந்தல குந்தல, பாலத்து கடையில், மோரி கடையில், ரொம்ப அவசரமாக இருந்தால் விவசாய முழு மரப்புல கூட ஓடும்.
ஏன் இப்படி காடு காடா வண்டி சுத்துனதுன்னா வண்டி பஞ்சர் ஆகாதாடி?
இது லப்பர் டயராக இருந்தால் பஞ்சர் ஆகும்.
சரி.
இது கான்பூர் பூதத்தோல் பஞ்சர் ஆகும்.
ஓ சரி, வண்டியில ஒரு நேரத்துல எத்தனை பேர் ஏற முடியும், எத்தனை பேர் இறங்க முடியும்?
அது எவ்வளோ அர்ஜென்ட் இருந்தாலும் ஒவ்வொரு டிக்கெட்டு தான் ஏறி ஏறி இறங்கணும்.
ஓ, உன் ஏறி இறங்குறதுக்கெல்லாம் விலைவாசி டிக்கெட் எல்லாம் எப்படி?
ஆளை பொறுத்து.
ஆளை பொறுத்தன்னா
சின்ன பசங்க ஏறினா 10 பைசா 5 பைசா கொடுத்துட்டு ஏறலாம்.
ஏன் அவங்களுக்கு ரேட்டு கம்மியா இருக்குது?
அவங்க ரெண்டு கையில டேரிங் பிடிச்சி ஓட்ட தெரியாது.
ஓ சரி சரி.
ஆறுன்னு மட்டும் அமுத்திட்டு போயிடுவாங்க.
வயசு பசங்களுக்கு?
அப்புறம் வயசு பசங்க மைனருக்கு இது மாதிரி
ஆ ஆ ஆ ஆ.
அவங்களுக்கெல்லாம் 100, 200, 250, 300.
ஓ, அவங்களெல்லாம் ரேட்டு ஜாஸ்தி. ஏன் அவர் ரேட்டு?
ஐயோ அவங்கெல்லாம் கல்லு முள்ளுன்னு பார்க்க மாட்டாங்க, குண்டும் குழின்னு பார்க்க மாட்டாங்க, பிய்காடு மிதக்க பார்க்க மாட்டாங்க.
ஆ
வண்டி சிக்குனா போதும் டாப்பு கீரில் கிர்ன்னு காட்டுவாங்க.
ஏ அப்பா. சரி, அவங்களுக்கு தான் அப்படி. வயசானவங்களுக்கு எப்படி?
ரொம்ப வயசானவங்களுக்கு 1 ரூபா, 1.5 ரூபா, 2 ரூபா, 3 ரூபா இப்படி.
ஏன் அவங்களுக்கு ரொம்ப ரேட்டு சீப்பாக போயிருச்சு? 1 ரூபா 1.5 ரூபா.
அவங்க தேவலாம்.
ஏன்?
அவங்க அரை கோட்டை அடிச்சுக்குவாங்க.
ஆ
வெடி வெடி அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக லொடக்கு லொடக்கு லொடக்குன்னு ஓடுவாங்க.
சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
வண்டி வண்டி தேமானமாக வரும்.
சரி. ஆ தேவைதான். ஆமாம், இந்த பேர் உனக்கு நல்லா இல்லடி. நான் உனக்கு ஒரு நல்ல பேராக வைக்கிறேன்.
ஆ என்ன பேரு?
உனக்கு கண்ணு ரொம்ப அழகா இருக்குது, அதனால உனக்கு கண்ணம்மான்னு பேர் வைக்கிறேன்.
ஆ நல்லா இருக்குதா?
ஆமா, கண்ணழகு படைச்ச கண்ணம்மா உன்னுடைய பெயர்.
அப்போ கண்ணம்மான்னு கூப்பிட்டா எண்ணம்மான்னு வர்றேன்.
சரி, உன்னுடைய பேர் கண்ணம்மா, என்னுடைய பேரோ சசிதேவி இந்திராணி.
ஆ
நானாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
சரி. எப்படி?
அதாவது நான் அமிர்தத்திலே அதிசயமாக பிறந்தவள்.
ஆ என்ன அமிர்தத்தில்?
அதாவது அன்றொரு காலத்திலே தேவர்களும் அரக்கர்களும் சேர்ந்து தேவாமிர்தம் கடைந்தார்கள்.
ஆ ஆ
அதாவது எப்படின்னா, இந்த உலகத்திலே நல்லது நடக்க வேண்டும், தர்மம் தான் இருக்க வேண்டும் என்பதற்காக தேவாமிர்தம் பிறக்க வைக்கும் என்று சொல்லி தேவர்களும் அரக்கர்களும் சேர்ந்து தேவாமிர்தம் கடைந்தார்கள்.
ஆ ஆ ஆ சரி.
எப்படின்னா, திருப்பாற்கடலை ஒரு பானையாக வைத்து மகேந்திரகிரி சொல்லக்கூடிய மேருமலையை மத்தா வச்சு ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பு அணக்கயிறை வச்சு தேவர்கள் வாளை பிடிக்கவும் அரக்கர்கள் தலையை பிடிக்கும் தேவாமிர்தம் கடைந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி கடையும் பொழுது முதன் முதலாக மூதேவி என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய மாத தூக்கம் முதல்ல பிறக்குது.
ஓ, மூதேவின்னா தூக்கம், அதான் முதல்ல பிறந்ததோ?
ஆமா ஆமா, உலகத்துல மனிதனாக பிறந்து விட்டால் போதும், கொஞ்சமாவது அவன் தூங்குனாதான் உடம்பு நல்லா இருக்கும்.
ஆஹா. ஆமா, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கவலை, எவ்வளோ குழப்பம் எது இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சது நல்லா இருக்கும்.
தூங்கிட்டு எஞ்சாதான் உடம்பு தெம்பு இருக்கும். ஆரோக்கியம் கொடுக்கறதே தூக்கத்தான் ஒரு மனுஷனுக்கு.
அதான் முதல் பிறந்தது.
அதனால முதன் முதலாக மூதேவி என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய மாத தூக்கம் முதல்ல பிறந்தது.
ஆ
இரண்டாவதாக செல்வத்திற்கெல்லாம் அதிபதியாகிய ஆதி மகாலட்சுமி ஸ்ரீதேவி இரண்டாவதாக பிறந்தார்கள் தேவாமிரத்துல.
ஆ ஆ சரி.
மூன்றாவதாக 32 படி சிம்மாசனம் பிறந்தது.
ஆ
நான்காவதாக கேட்டதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்ச மரம் பிறந்தது.
ஆ
ஐந்தாவது என்று சொல்லக்கூடிய ஐராவதம் வெள்ளை நிற பட்டத்து யானை பிறந்தது.
ஆ ஆ ஆமா, சாம்பல் நிறத்தில் இருக்கும்.
ஆனைன்னா எப்படி இருக்கும்? கருப்பா தான் இருக்கும். ஆனா அந்த தேவாமிரத்துல ஆமா சாம்பல் நிறத்துல இருக்கும்.
ஆ
ஆனா அதுல வெள்ளை நிற பட்டத்து யானை பிறந்தது அந்த தேவாமிரத்திலே.
சரி.
அதன் பிறகு ஆறாவதாக 6000 கன்னி ஸ்திரீகள் நாங்கள் பிறந்தோம்.
ஆ ஆஹா, கன்னி பெண்கள்.
ஆமா, 6000 கன்னி பெண்கள்.
ஆ
அதாவது இந்த உலகத்திலே யாராவது பிறக்கணும்னா ஒரு குழந்தையாக பிறப்பாங்க.
ஆ
ஆனால் பிறக்கும் பொழுதே நாங்கள் பருவ பெண்களாக பிறந்தவர்கள் நாங்க.
ஆஹா ஆ
எப்படி ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு எப்படி இருக்குமோ அது போல பிறக்கும் பொழுதே நாங்கள் கன்னி ஸ்திரீகளாக கன்னி பெண்களாக பிறந்தவர்கள் நாங்கள்.
ஆ ஆ
அதனால அந்த 6000 பெண்களுக்கும் முதன் முதலாக மூத்தவளாக தலைவியாக பிறந்தபடியாலே எனக்கு சசி தேவிங்கிற பேர் வச்சாங்க.
ஆ அப்படியா?
ஆமா, அப்படியாக இருந்தாலும் சசி தேவி இந்திராணி என்னுடைய பேர்.
சரி.
நான் தேவாமிர்தத்திலே பிறந்தவன்.
ஆ
அது மட்டும் இல்லாம தேவாமிர்தம்னா எவ்வளவு சிறப்பு.
அதான் அதான்.
அந்த தேவாமிர்தத்திலே குடித்தால் நரை திரை மூப்பு பிணி என்று சொல்லக்கூடிய எதுவும் அடங்காது.
ஆ ஆ ஆ
நரைனா என்ன? எவ்வளவு ஆண்டு காலம் வயசானாலும் சரி இந்த கருத்த கூந்தலாகப்பட்டது கொஞ்சம் கூட வெளுக்கவே வெளுக்காது.
நரைக்காது.
ஆமா, திரை என்றால் என்ன?
ஆ
அதாவது வயசாகி போச்சா கண்ணு பார்வை குறையும், அந்த பிரச்சனையே வராது, அந்த பிரச்சனையே வராது.
பார்வை குறையும். ஆ ஆ
இன்னும் நரை திரை மூப்புன்னா வயசாகி போச்சுன்னா தோல் சுருக்கமாகும் இல்ல, அந்த தோலும் சுருங்காது.
ஆ ஓஹோ.
அது மட்டும் இல்லாம பிணினா நோய்னு சொல்லுவாங்க.
ஆ
பிணி என்றால் நோய். அந்த நோய் எந்த ஒரு நோய் நொடியும் அணுகாது.
நரை திரை மூப்பு பிணி.
பிணி, நரை திரை மூப்பு பிணின்னு சொல்லக்கூடிய நான்குமே அணுகாத அந்த தேவாமிர்தம் தான் பிறந்தது.
ஆ ஆ
அப்படியாப்பட்ட அமிர்தத்திலே பிறந்ததுனாலதான் நாங்க எப்ப பார்த்தாலும் இன்னும் 50 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இதே மாதிரிதான் இருப்போம் நாங்க.
அப்படியா?
ஆமா, அமிர்தத்திலே குடித்தவர்கள் நாங்கள்.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
முன்னேற்றமே இருக்காது.